நமக்குள்ள தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நமக்குள்ள தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது எப்படின்னா, முதல்ல நாம் பிறந்தது நாம் முதல் ஒரு சாதாரண ஆள் இல்லை, மகத்தான காரியங்களை செய்யறதுக்காக நம்ம பிறந்திருக்கோம். நம்மளை நம்பி இருக்கிறவங்களெல்லாம் நாம் நம்ம தோளில் தூக்கிட்டு போகணும். இது நம்ம இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிற வேலை. இப்படிலாம் நீங்கள் நம்பணும் உங்கள் மனசில். நிச்சயமாக என்றைக்குமே நாம் நம்மளை ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, அதாவது ரொம்ப பெருமையாக தான் நம்மளை நாம் நினச்சிக்கணும் எப்போதுமே. அந்த தன்மான உணர்வு, அந்த சுயமரியாதை உணர்வு நமக்கு உள்ளே ஏற்படும் போது தான் நம்ம என்ன செய்வோம், ஜெயிக்கணும்னு நினைப்போம். அந்த உணர்வே நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கையிலே ஒரு அர்த்தம் இருக்காது. எவ்வளவு படித்தாலும், எவ்வளவு சாதிச்சாலும், எவ்வளவு உதவி செஞ்சாலும் போதாது அப்படிங்கிறது தீரவே கூடாது. அப்படி ஒரு தாகம் இருக்கணும். சாதிக்கிறதுல ஒரு தாகம், ஒரு வெறி வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம், எதையாவது கற்றுக்கணும்னு நினைப்போம். ஏதோ ஒரு ஃபீல்டுனா காம்படிட்டிவ் எக்ஸாம் தான் இல்லை, எனி திங் எதில் வேணாலும் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த உணர்வுகளெல்லாம் நான் எப்படி சார் உருவாக்கிக்கிறதுனா, முதல்ல தனிமையை தேடுங்க. முதல்ல அதான் அழகாக சொல்லுவார் பாரதியார், நான் தியானம் செய்யவோ, அதாவது எப்படி சொல்லுவார்னா, நான் சாப்பிடாம கூட இருந்துருவேன், ஆனால் தியானம் செய்யாமல் இருக்க மாட்டேன். முதல்ல ஒரு தனிமையை தேடி எங்கேயாவது ஒரு ட்ராவல் போங்க. உங்களை பற்றி நீங்கள் சுய மதிப்பீடு பண்ணுங்கள். அப்புறம் சுய மதிப்பீடு பண்ணிவிட்டு நீங்களே ஒரு இலக்கையோ ஒரு நோக்கத்தையோ இடுங்க. அதனால அதை யாருக்கு டெடிகேட் பண்ண போகிறேன்னு யோசிங்க. புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய உழைப்பால் யாரெல்லாம் பலனடைய போகிறாங்க அப்படிங்கிறத மனசில் நினச்சி பாருங்கள். பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் என்போம். நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஒரு 2 பேருக்கு உதவி செஞ்சு பார்த்தாலே அந்த பெருங்குணம் வந்துடும். ஒரு யூனிட் பிளட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அது ஒரு போதையாயிரும். அது படிப்பின் மூலமாகவோ இல்லை உழைப்பின் மூலமாகவோ 4 பேருக்கு வாழணுன்றது ஆட்டோமேட்டிக்காக அந்த பண்புகள் உங்களுக்கு கிரியேட் ஆகிடும்.